ஏற்கனவே நாங்கள் மாவட்டத்தில் அவர் மக்கள் சந்திப்பு கூட்டம் நடத்திருக்கிறாங்க எவ்வளோ மக்கள் கூடுவார் என்பது இந்த அரசுக்கும் தெரியும் காவல்துறை தெரியும் அப்படி இருந்தும் இதில் ஏதாவது ஒரு அசம்பாபாவம் ஏற்பட வேண்டும் என்ற திட்டமிட்டு உள்நோக்கத்தோடு தான் இந்த இடத்த வேலுச்சாமி புறத்தை கொடுத்துருக்காங்க என்று தான் மக்கள் பேசுகிறாங்க முழுமையாக இதுதான் உண்மை என்று நாங்களும் கருதுகிறோம் கரூரில் மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் ஐநூறு காவல்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுன்னு சொன்னாங்க அப்படி தொலைக்காட்சியில் நான் பார்த்தேன் ஊடகத்தில் பார்த்தேன் ஆனால் அப்படி ஐநூறு பேர் அந்த மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் காவலர் இருந்தால் என்றால் இல்லை என்பதுதான் தெளிவாக தெரியுது எல்லா ஊடக நபர்களும் இங்கே இருக்கிறீங்க எங்களுக்கெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்து தான் அந்த கருத்து சொல்கிறேன் எவ்வளோ பேர் அந்த ஸ்பாட்டில் இருந்தாங்க இந்த மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் தமிழக வெற்றி கழக தலைவர் பேசிக்கிட்ட பொழுது எவ்வளோ காவலர் அந்த இடத்துல இருந்தாங்க வெளியிலெல்லாம் எல்லாம் நிறுத்தினெல்லாம் கணக்கு போட்டு ஒரு அறிப்பை கொடுக்குறாங்க ஆனால் பாதுகாப்புக்கு இவ்வளோ பேர் நிற்கவில்லை என்பது தெளிவாக தெரியுது அதோட இந்த ஏடிஜிபி பத்திரிக்கையால் சந்திக்கின்ற பொழுது ஐநூறு பேர் பாதுகாப்பு கொடுக்கப்படாத சொல்கிறார் இன்றைக்கு முதலமைச்சர் அறுநூற்றி அறுபது பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டதாக சொல்கிறார் இதிலேயே முரண்பட்ட கருத்து இப்படிப்பட்ட சந்தேகம் வர தான் மக்களுக்கு இதில் இந்த சம்பவத்தில் மிகப்பெரிய சந்தேகம் இந்த அரசின் மீது ஏற்பட்டது அதோட இந்த இடத்தை ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க எது வேலுச்சாமிபுரத்தில் தமிழக வெற்றி கழகம் மக்கள் சந்திப்பு கூட்டத்திற்கு இடத்தை ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க இந்த இடம் திமுக தலைவருடைய பிறந்த நாள் வருகின்ற பொழுது இந்த இடத்தை நாங்கள் கேட்டோம் இருபத்தி நாலு ஒன்று இருபத்தஞ்சு இதை கேட்டோம் அப்பொழுது எங்களுடைய பெண்மணிச்சம்பள புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நூத்தி எட்டாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்ட பொழுது அந்த கூட்டம் அந்த இடத்தில் நடைபெற இந்த காவல்துறை அனுமதி கொடுத்து அதுக்கு அவர்கள் சொன்ன கருத்து நிறைய நாலு பாயிண்ட் இருக்குது அதில் ஒன்றை மட்டும் நான் சொல்றேன் தாங்கள் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கேட்ட வேலுச்சாமிபுரத்தில் அதிக அளவில் மக்கள் போக்குவரத்து மிகுந்த பகுதி என்பதாலும் குறுகிய சாலை என்பதாலும் கூட்டம் கூடும் போது இரண்டு புறம் முன் சாலை மறைக்கும் சூழல் ஏற்படுது இதனால் நாங்கள் கொடுக்க மாட்டோன்னு ஏற்கனவே நிராகரிக்கப்பட்ட இடம் அப்படி இடத்துல எங்களுக்கு கூட்டம் நடத்துவதற்கு அந்த இடத்த தான் கொடுத்தோம் ஏற்கனவே எங்கள் கூட்டங்கள் நடத்த வேணும் கேட்டோம் ஆனால் அப்போ மறுத்து நாங்கள் நீதிமன்றம் போன எழுச்சி பயணத்தும் போது கரூரில் சட்டமன்ற தொகுதியில் எழுச்சி பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது கரூரில் அங்கே கூட்டம் நடத்துவதற்காக எங்களுடைய மாவட்ட செயலாளர் பல இடத்துல கோடிட்டு காட்டி அனுமதி கேட்டார் அனுமதி மறுக்கப்பட்டு நீதிமன்றத்துக்கு போனோம் நீதிமன்றம் ஒரு ஆணை பிறப்பிக்கப்பட்டது அங்கே இருக்கின்ற மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கள் நீங்களே நேரடியாக தலையிட்டு அவர்களுக்கு தகுந்த இடத்தை ஒதுக்க வேண்டும் என்று அப்படி அப்படியிருந்தும் அவர் கொடுக்கப்படுவது நான் தேதி குறிப்பிட்டு விட்டேன் எங்களுடைய எழுச்சி பயணம் தொடர்ந்து இருக்குது அப்போ வேறு வழி இல்லாமல் இந்த அவர்கள் நிராகரிக்கப்பட்ட இடத்தையே எங்களுக்கு கொடுத்தாங்க சரி இருந்தாலும் பரவாயில்லை என்று நாங்கள் எடுத்து நடத்தினோம் அதே இடத்தை தான் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு மக்கள் சந்திப்பு கூட்டத்திற்கு அவருக்கு இதை கொடுத்துருக்கிறார் அவர்களே இப்படி நிராகரிக்கப்பட்ட இடத்தை எப்படி கொடுப்பது ஏற்கனவே நாங்கள் மாவட்டத்தில் அவர் மக்கள் சந்திப்பு கூட்டம் நடத்திருக்கிறாங்க எவ்வளோ மக்கள் கூடுவார் என்பது இந்த அரசுக்கும் தெரியும் காவல்துறை தெரியும் அப்படி இருந்தும் இதில் ஏதாவது ஒரு அசம்பாவம் ஏற்பட வேண்டும் என்ற திட்டமிட்டு உள்நோக்கத்தோடு தான் இந்த இடத்த வேலைச்சாமி புறத்தை கொடுத்துருக்கா என்று தான் மக்கள் பேசுகிறாங்க முழுமையாக இதுதான் உண்மை என்று நாங்களும் கருதுகிறோம் அது மட்டும் இல்லை ஏன்னா ஏற்கனவே ஏ முதலமைச்சர் அவர்கள் முப்பரு விழா நடத்தினர் ஒரு லட்சம் பேர் கலந்துட்டும் ஏன் அந்த இடத்த கொடுத்துருக்கலாம்ல அப்படி கொடுத்துருக்க இந்த அசம்பவத்தை தடுத்துருக்கலாம்ல ஆனால் அதெல்லாம் கொடுக்கல இப்படி ஏதாவது ஒரு சம்பவம் நடக்க வேண்டும் என்று இந்த அரசு திட்டமிட்டு தான் இந்த ஏற்கனவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கேட்ட இடத்தை கொடுக்காமல் அவர்கள் நிராகரிக்கப்பட்ட அந்த இடத்தை எங்களுக்கு ஒதுக்குனாங்க அதே இடத்தை நிராகரிக்கப்பட்ட காவல்துறை நிராகரிக்கப்பட்ட அந்த இடத்தை தான் தமிழக வெற்றிகழகத்தை கொடுத்துருக்குறாங்க அப்படி கொடுத்து இப்படிப்பட்ட சம்பவம் இந்த அரசினால் தான் ஏற்பட்டது காவல்துறையின் அலட்சியத்தால் காவல்துறை முழுமையாக பாதுகாப்பு கொடுக்காம இந்த சம்பவம் நடைபெறும் என்று திட்டமிட்டு தான் நடைபெற்றுதான் மக்கள் சந்தேகிக்கிறார்கள்